Audio Jungle. Audio Jungle.
Kanyakumari மாவட்டம் பேச்சிப்பாறை ஆதிவாசி பழங்குடியின மாணவ மாணவிகள் படிக்கும் உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டு லட்சம் வைப்பு தொகை கட்டியும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று பெற்றோர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையடிவார பகுதியான பொன்மனை பகுதியில் அரசு உயர்நிலைப் பள்ளி அமைந்துள்ளது. இந்த பள்ளியில் நூற்று இருபத்தி நான்கு மாணவ மாணவிகள் படித்து வருகிறார்கள். பெரும்பாலான மாணவ மாணவிகள் கீரிப்பாறை, வெக்காலமூடு, காயக்கரை, புறாவிளை உட்பட மலையோர ஆதிவாசி பழங்குடியின மாணவ மாணவிகள். இந்த பள்ளியை மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்த கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினர் அந்த பகுதி பொதுமக்களிடமிருந்து சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் நிதி திரட்டி பள்ளிக்கல்வித்துறைக்கு வைப்பு நிதியாக செலுத்திய பிறகும் கடந்த எட்டு ஆண்டுகளாக இந்த பள்ளியை மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்த நடவடிக்கை எடுக்காததன் காரணமாக இந்த பள்ளியில் பத்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்கள் தொடர்ந்து படிக்க முடியாததால் அத்தோடு தங்கள் கல்வியை முடித்துக் கொண்டு வேலைக்கு செல்கின்றனர். இந்த பகுதியிலிருந்து மேல்நிலை பள்ளிக்கு செல்ல சுமார் பத்து கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டியிருப்பதால் மாணவர்கள் பத்தாம் வகுப்புடன் கல்வியை நிறுத்தும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆதிவாசி பழங்குடியின மாணவ மாணவிகள் இதனால் பெரும் இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். ஆகவே உடனடியாக இந்த பள்ளியை மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்த அரசு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று இந்த பகுதி மக்கள், பெற்றோர், மாணவர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
பொன்மனை உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக்குறதுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழில் அன்னைக்கு நாங்கள் பிடிஏ இருந்தப்போ பேசினப்போ அன்னைக்கு சிஓ அன்னைக்கு இருந்த சிஓவும் கைச்சப்பம் சொல்லிக்கணும் ரெண்டு லட்சம் ரூபா வைப்பு தொகை கட்ட சொல்லி இன்னைக்கு எட்டு வருஷம் ஆகுது. அதுக்கு பிறகு எவ்வளோ நடவடிக்கை மனுக்கள் எல்லாம் கொடுத்து அதுக்கு மனுக்களுக்கு அவங்க திருப்பி அனுப்பின காப்பிகள் எல்லாம் என்கிட்ட இருக்குது. இது ஆதிவாசி பிள்ளைகள் படிக்கிற ஸ்கூலு. இப்போ பத்து வரை படித்து கழிஞ்சால் பின்ன அந்த ஆதிவாசி பிள்ளைகள் படிக்கல. ஏன்னு சொன்னால் பத்து கிலோமீட்டருக்கு அந்த சைடு போய் தான் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு போக வேண்டியிருக்கு. அதனால் எல்லா பிள்ளைகளும் படித்தம் நிறுத்திட்டு இப்போ வீட்டில் படித்தம் நிறுத்திட்டு வீட்டில் ஆக்கி இருக்குது. அதுக்கு இந்த அரசு முழு முயற்சி எடுத்து இந்த ஹையர் செகண்டரி ஸ்கூலை மேல்நிலை பள்ளி ஆக்கி தரணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
பொன்மனை தேர்நிலை பேரூராட்சி உட்பட்ட பொன்மனை பள்ளியானது மிகவும் ஒரு ஏற்கனவே இது பத்தாம் கிளாஸில் இருக்குது. இதை தரம் உயர்த்தி தரணும்னு ஏற்கனவே நிறைய மனுக்கள் கொடுத்துருக்காங்க. அந்த இந்த பெற்றோர் ஆசிரியர் சங்கம் என் சார்பில் எல்லாம் கொடுத்துருக்கோம். ஒரு எட்டு வருஷமாக இதுக்கு முயற்சிகள் நடந்து கொண்டிருந்து இதுவரை அது வரவே இல்லை. ஏன்னா நாள் நீண்டு கொண்டே போயிட்டுருக்கு. எங்களுக்கு ஏன்னா கண்டிப்பாக இது ஒரு பள்ளி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ கண்டிப்பாக தரணும். காரணம் என்னென்னு கேட்டால் இங்கே உள்ள ஆதிவாசி மக்கள் ஒரு நான்கு மலைகள் இருக்குது. கீரைப்பாறை, வெக்காலிமூடு, காயக்கரை, புறாவளை. இவங்க எல்லாம் எஸ்சி எஸ்டி காணிவாசி மக்கள் அவங்க இங்கே தான் படிக்கணும். பத்து வரை படிச்சுட்டு அடுத்து வேறு ஸ்கூல் அவங்கள தூரம் போ படிக்க முடியாத பிள்ளைகள் அங்கே இருக்கணும். அதனால் தயவு செய்து எங்களுக்கு என்ன செய்யணும்னா, அரசு இதை ஒரு கவனம் முக்கியமான ஒரு குறையாயிற்று எங்களுக்கு உடனடியாக இதை பில்டிங் காசெல்லாம் ஒதுக்கி எங்களை உடனடியாக என்ன செய்யணும், தரம் உயர்த்தி தரணும். ஏன்னா ஏகப்பட்ட ஸ்கூல் இப்போ தமிழ் அரசு உயர்த்திட்டு இருக்குது. நன்றி. அது கூட எங்கள் அந்த பொம்மனை ஸ்கூலையும் கூட தரம் உயர்த்தி தரணும்னு சொல்லி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.